சென்னை ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் வேலைகள் ஆரம்பிக்கும் முன்பே வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு வருவதாக பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன், ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நேர்மையாக நடைபெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இடைத்தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாகவும் வேட்பாளர் தேர்வு குறித்தும் பாஜக ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் வேலைகள் ஆரம்பிக்கும் முன்பே வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு வருவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இல்லை, இப்பொழுதே பணப்பட்டுவாடா ஆரம்பமாகிவிட்டது என்று காலை இன்று எங்களது சகோதரர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். இன்னும் வேலை ஆரம்பிக்கவில்லை, தேர்தல் வேலை ஆரம்பிக்கவில்லை, ஆனால் பணப்பட்டுவாடா ஆரம்பமாகிவிட்டது என்று எங்களது சகோதரர்கள் அங்கே ஆரம்ப பணிகளை சென்றவர்கள் இன்றே சொன்னார்கள். அது நிச்சயமாக எப்பொழுதுமே தேர்தல் ஆணையம் எல்லாம் நடத்தி முடித்துவிட்டு பின்பு நாங்கள் பாதுகாக்கிறோம், கண்காணிக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆரம்ப நிலையிலிருந்து கண்காணித்தால் மட்டுமே நேர்மையான தேர்தலை நடத்த முடியும். அதுவும் இப்பொழுது
தமிழகத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க அதிமுக அரசிடம் நிர்வாக திறமை இல்லை என கூறிய தமிழிசை, ஒரு வார காலத்திற்குள் முறையாக ரேஷன் பொருட்கள் கிடைக்கவில்லை எனில் மாநிலம் முழுவதும் பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
மக்களுக்கு நல்லது.